அறிவியல் சொல்லுது, கருப்பு கலரில் இருந்தால் ஆகச்சிறந்த மருந்து, பர்பிள்னு சொல்லக்கூடிய கரு நீளத்தில் இருந்தால் மிக அருமையான மருந்து. அது உங்களுக்கு எனக்கு மட்டும்தானா? நம்ம பயிருக்கு இருக்கக்கூடாதா? மாட்டுக்கு இருக்கக்கூடாதா? எழுதி வச்சுக்கிட்டு படிக்கிறதுக்கு பேர் அல்ல இயற்கை விவசாயம். இயற்கை வேளாண்மையை நீங்க முழுமையா கையில் எடுத்துட்டீங்கன்னா இந்த மூன்று துறைகள் எல்லை காவல்ல கருப்பண்ணசாமி மாதிரி நிற்குமே தவிர உங்க வீட்டுக்குள்ள ஊருக்குள்ள வர வேண்டிய அவசியம் கிடையாது. பண்றது பூரா இயற்கை விவசாயம். நெஞ்சு வலிக்குது, ஒரு ஸ்டென்ட் வச்சிருக்கேன். எனக்கு ஒரு 25 ஏக்கர் நிலம், பிரதான பயிர் நெல் தான். நெல்லை சார்ந்து யார் இருப்பாங்கங்கிறது அந்த இடத்துக்கு தகுந்தது மாதிரி நிறையா வச்சுருக்கேன். இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் அறுவடைக்கு பயிர் இருக்குது. ஓரளவுக்கு நிறைவான விளைச்சல் தான். அது ஒப்பிடுறது இல்லைன்னாலும் அரங்கில் ஒப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியில் சொல்கிறேன். ரசாயன விவசாயத்தில் என்ன எடுப்பார்களோ அதற்கு இணையாக நம் விளைச்சல் இருக்கின்றது என்பதை நான் இங்கு பதிவு பண்ணுறேன். சும்மா கிடைக்காது சொர்க்கம். எனக்கு அந்த விளைச்சல் சும்மா கிடைக்கல. காலையில் 5:30 மணிலேருந்து அங்கே தான் இருப்பேன். எனக்கு வெளியில் கூட்டம் இல்லைன்னா பொழுதன்னைக்கு நான் வயற்காட்டில் தான் இருப்பேன். நம்ம எட்வினும் ராஜேந்திரன் ஐயா இவங்க எல்லாருமே பண்ணைக்கு தான் வந்தாங்க பத்திரிக்கை கொடுக்கறதுக்கே. அங்கே தான் இருந்தேன். அங்கே என்ன செய்யணும், எதை செய்யணும் எழுதி வச்சுக்கிட்டு படிக்கிறதுக்கு பேர் அல்ல இயற்கை விவசாயம். எனது அருமை பிள்ளைகளே, புரிந்து கொள்ளுங்க. இப்போ நான் ஸ்ப்ரேக்கு ஒரு பொருளை தயாரித்து வச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு 3 நாளாக கிடக்குது. என்னன்னா, என்கிட்ட எல்லா நாவமரம் இருக்குது, சீதா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. மாமரமாக எத்தனை ஏக்கர் அப்படிலாம் கட்டுறாதீங்க. நாவப்பழம் டெய்லி இப்போ அருமையாக இருக்குது. நாளைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பறித்து தரேன். பறித்து எனக்கு டெய்லி நான் போனவுடனே ஒரு கப்பில் வச்சுருவாங்க. ஒரு 200 கிராம்லேருந்து 250 கிராம் டெய்லி நான் நாவப்பழம் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அங்கே உழுவுறதெல்லாம் பொறுக்கி காய வச்சு அதை பவுடராக வேற ஆக்கிடுறோம். நிறைய காய்ச்சிருக்கு. அதுக்கிட்ட போய் நன்றி சொல்கிறேன். அந்த மரத்துக்கிட்ட காய்ச்சது கீழே விழுந்து சிதைஞ்சு போய் சாப்பிட முடியாத மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து டெய்லி அதை கையில் ஒரு வாளியில் வச்சு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு அதை வந்து ஒரு 50 லிட்டர் ட்ரம் அளவுக்கு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அதை பயிருக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேல்மட்ட கழிவு கீழ்மட்ட உணவு, மேல்மட்ட கழிவு கீழ்மட்ட உணவு. இதுக்கு என்ன அடிக்கலாம் சார் அப்படின்னு நீங்கள் வேணாம், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அது. நாவப்பழம் நான் தின்னேன், என் மக்கள் சாப்பிட்டாங்க, வர்ற விருந்தோம்புகளுக்கு தரேன். மிச்சம் இருக்கிறத நல்லா புழிஞ்சி அதை எடுத்து அதில் மாட்டு கோமயத்தை சேர்த்து 50 லிட்டரில் வச்சுருக்கேன், அதை எடுத்து அடிக்கிறேன். அறிவியல் சொல்லுது, கருப்பு கலரில் இருந்தால் ஆகச்சிறந்த மருந்து, பர்பிள்னு சொல்லக்கூடிய கரு நீளத்தில் இருந்தால் மிக அருமையான மருந்து. அது உங்களுக்கு எனக்கு மட்டும்தானா? நம்ம பயிருக்கு இருக்கக்கூடாதா? மாட்டுக்கு இருக்கக்கூடாதா? நான் மாடு வச்சுருக்கேன், நாய் வச்சுருக்கேன், எல்லாமே இருக்குது. அது பாட்டுக்கு அது தெரியுது. அந்த நாவப்பழ சாறு உடனே விற்கணும். விளைஞ்சது பூரா விற்று அவன் கொடுக்குற ஒரு 500 1000 கொண்டாந்து வச்சுக்கிட்டு அது என்ன பண்ண போகிறோம்? எல்லாமே காசு பண்ணுவதற்கு பேர் வணிக வேளாண்மை. அது அல்ல. ரெண்டு வேளாண்மை சொன்னேன் இல்லையா? ஒன்று கமர்ஷியலைஸ்டா வணிகத்தை முன்னிறுத்தக்கூடிய அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு பேர் தயவு செய்து மாற்றி வச்சுக்கோங்க. அதையே செஞ்சாலும் கமர்ஷியல் வணிகத்தை முன்னிறுத்துவதற்கு பெயர் agri business. That is not culture. லைவ்லிஹுட்னு சொல்லக்கூடிய வாழ்வியலை மேம்படுத்தக்கூடிய வணிகம் ரெண்டாவது, அதுக்கு பேர் அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சர் ஒரு பூரணமான ஒரு முழுமையான ஒரு வேளாண் காடை நீங்க நடத்தி வர்றீங்கன்னா உங்களுக்கு யார் யாரெல்லாம் தேவைப்பட மாட்டாங்க தெரியுமா? வைத்தியம் தேவைப்பட மாட்டான். There is no doctor. மருந்து தேவைப்படாது. மூணாவது, வம்பு சண்டை வராததுனால யாரும் தேவையில்லை, காவல் தேவையில்லை, காவல்துறை உங்களுக்கு தேவைப்படாது. உங்களுக்கு நீதி சொல்றதுக்கு நீதித்துறையும் தேவைப்படாது. இயற்கை வேளாண்மையை நீங்க முழுமையா கையில் எடுத்துட்டீங்கன்னா இந்த மூன்று துறைகள் எல்லை காவல்ல கருப்பண்ணசாமி மாதிரி நிற்குமே தவிர உங்க வீட்டுக்குள்ள ஊருக்குள்ள வர வேண்டிய அவசியம் கிடையாது. பரிச்சாத்தமா செய்யலாம். நிறைய சாட்சிகள் நிறைய தமிழ்நாட்டிலே இருக்காங்க. படிக்கிறது திருக்குறள், இடிக்கிறது திருவள்ளுவர் சிலையா இருக்கக்கூடாது. பண்றது பூரா இயற்கை விவசாயம். நெஞ்சு வலிக்குது, ஒரு ஸ்டென்ட் வச்சிருக்கேன், அதுக்கே நீ அதை போய் செஞ்ச? அப்ப எதையோ ஒண்ணு செய்ய. புள்ளன்னு பிறந்து சாகக்கூடிய மரணம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நான் உறுதியாகவும் அறுதியிட்டு சொல்கின்றேன், நோய் என்ற ஒன்று இல்லவே இல்லை. நோய்க்கு வழியே கிடையாது. இந்த இடத்துல பிளக் இருக்கு, என்கிட்ட என் விரல் இருக்கு, இதை கொண்டு போய் அங்க வச்சேன்னா தானே என்ன ஆகும்? இதை போய் பிளக் உள்ள வச்சேன்னா என்ன ஆகும்? ஷாக் அடிக்கும். இல்லைன்னா அடிக்காது தானே. உங்களுக்கு வருகின்ற நோய் அனைத்திற்கும் நீங்களே காரணம். அதை அறியாமல் வேணா நீங்க செஞ்சிருக்கலாம்.
எதை எப்படி? அதனால தான் எட்வின் சொல்றப்பே சொன்னார் இல்லையா துவக்கத்திலே, ஐயா பயோ பாம்னு. பயோ பாம், நீங்கள் உண்ணுகின்ற உணவு எதுவாக இருந்தாலும் அதற்கு பேர் என்ன? Bio bomb. சின்னதா பாப்பிங், இந்த சோளத்தை வறுக்கிறீங்கல்ல, அரிசி பொரியை வறுக்கிறீங்கல்ல, அப்படி அந்த பயோ பாம் உள்ள போய் வெடிச்சிச்சுன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். டமால்னு வெடிச்சிச்சுன்னா ஸ்டென்ட் வைக்கணும். இப்ப போட்டது டமால்னு வெடிக்குதா, சின்னதா டப்புன்னு வெடிக்குதான்னு பாருங்க. கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளணும். நான் தான் ராஜீவ்கிட்ட கூட இப்போ சொன்னேன், ஒரு வாரம் ஒரு அகடமிக் சென்டர் ஒன்று துவங்குங்க. ஒரு வாரம், ஒரு வார பயிற்சி, ஒரு வாரம் உங்கள் பயிற்சியில் இருப்பார்களேயானால் அவர்களுக்கு மருந்தும் மருத்துவமனையும் தேவைப்படக்கூடாது. அதை செய்யணும். அடுத்த நகர்வு இது, அடுத்த நகர்வு. சும்மா எல்லாரும் இதே பேசிக்கிட்டே இருக்கோம், இதே செஞ்சுக்கிட்டே இருக்கோம், நிறைய பார்க்குறோம். இதை முன்னெடுத்துக்கின்ற போகின்ற ஒவ்வொரு வீட்டிலும் எவ்வளவு பிரச்சனை இருக்குது உடல் ஆரோக்கியத்தில், அதுக்கு என்ன தீர்வு? நம் இயற்கை உழவர்கள் நிறைய பேர் இல்லத்தில் நடக்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா அவங்க என்கிட்ட தொடர்பில் இருக்காங்க, சில நோய்க்கு பரிந்துரையும் கொடுத்துருக்கோம். வணிகமாக செய்கின்ற உழவாண்மையில் இயற்கை விவசாயத்தை நீங்கள் பேசுவீர்களே ஆனால், இயற்கை விவசாயத்தை முன்னெடுப்பீர்களே ஆனால் நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது. அது பல பிரச்சனையை திருப்பி உண்டு பண்ணுது. இந்த 30 வருஷ அனுபவத்தில் நான் அதையும் பார்த்துட்டேன்.